முதல்ல ஒரு விளக்கத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். மாண்புமிகு நீதியரசர் சுந்தரேஷ் அவர்கள் இங்கு உரையாற்றுகிற போது ஒரு இக்கட்டான நிலையிலே நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு நீதியரசர் தமிழிலே பேசுவார்னு நினைச்சோம், ஆங்கிலத்திலே பேசினார். ஒரு நீதியரசர் ஆங்கிலத்திலே பேசுவார்னு நினைத்தோம், ஆனால் தமிழிலே பேசினார். இதுதான் இருமொழி கொள்கை. இது தமிழ்நாடு. இக்கட்டான நிலையெல்லாம் உங்களுக்கு கிடையாது, இது நல்ல நிலை தான் இது. நேற்று நிதிநிலை அறிக்கையை நான் தாக்கல் செஞ்சோம். நிதிநிலை அறிக்கையை நேற்று தாக்கல் செஞ்சுட்டு இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறோம். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் ஸ்ரீராம் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவரோட நான் கலந்துக்கிற முதல் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. அதனால் நான் பெருமைப்படுறேன். தமிழ்நாட்டிலிருந்து சென்று இந்திய அளவில் நீதித்துறைக்கு பல விதங்களில் பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மதிப்பிற்குரிய ஆர். மகாதேவன் அவர்களுக்கும், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மதிப்பிற்குரிய கே.வி. விஸ்வநாதன் அவர்களுக்கும், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மதிப்பிற்குரிய எம்.எம். சுந்தரேஷ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மெட்ராஸ் பார் அசோசியேஷனின் போற்றத்தக்க 160ஆம் ஆண்டு பயணத்தை குறிக்கக்கூடிய கொண்டாட்டத்தில் உங்களோடு சேர்ந்து நானும் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகிறேன். இந்தியாவிலேயே தலை சிறந்த பாரம்பரியம் கொண்டது நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம். நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்தில் மூத்த வழக்கறிஞர் அதை விளக்கி இருக்கிறார். எனவே அது குறித்து நான் அதிகம் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. 1862ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இந்த நீதிமன்றத்தோட பார் அசோசியேஷன் 1865ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டு அந்த ஆண்டு மார்ச் 14ஆம் நாள் முதல் கூட்டம் நடந்துச்சு. இன்னைக்கு அதோட 160ஆம் ஆண்டை கொண்டாடக்கூடிய வகையில் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துறதுலையும் முற்போக்கான சமூக வளர்ச்சியை நோக்கி நடைபெறுவதிலையும் வழக்கறிஞருடைய பங்கு மிக முக்கியமானதாகும். வழக்கறிஞர்கள் தான் சமூகத்தில் நிலவர அநீதி என்ற நோயை குணப்படுத்துகிற மருத்துவர்கள். அது மட்டுமல்ல, வழக்கறிஞர் சங்கம் என்பது சமூக நீதியும் காக்கிறதும் தனிநபர்களுடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுலையும் முதன்மை அமைப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். ஜனநாயகத்தை செதுக்கிறதுல வழக்கறிஞர்கள் மற்றும் நீதியரசரோட பங்களிப்பை நான் மிகவும் பாராட்டுகிறேன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் உருவான வழக்கறிஞர்கள் இந்தியாவோட பிற உயர்நீதிமன்றங்களையும் தங்களுடைய அறிவாற்றலால் வாத திறமையால் புகழஞ்சிட்டு இருக்காங்க. அரசமைப்பு சட்டத்துக்கு மெருகூட்டுகிற பல தீர்ப்புகளை நம்முடைய நீதியரசர்கள் வழங்கியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிறதுல நம்ம சென்னை உயர்நீதிமன்றமும் மெட்ராஸ் பார் அசோசியேஷனும் மிக சிறப்பான பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். மெட்ராஸ் பார் அசோசியேஷனோட 160வது ஆண்டினுடைய விழாவை சேர்த்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட 75வது விழாவையும் ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. அதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள். அரசமைப்பு என்பது சமூக நீதி மற்றும் சமத்துவத்தை அடைகிறதுக்கான ஒரு கருவின்னும், அரசமைப்பு என்பது சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை வாழ்க்கையின் கொள்கையாக அங்கீகரிக்கும் ஒரு முறை என்னும் மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார். அரசமைப்பு ரீதியாக இந்தியா ஒரு ஜனநாயக சோசலிச மதசார்பற்ற இறையாண்மை பொருந்திய குடியரசு. இந்திய அரசமைப்பு சட்டத்தோட முகப்புரையில் குறிப்பிட்டிருக்கும் நீதி, சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் ஆகியவற்றுக்கு இது உத்தரவாதம் அளிக்குது. அரசமைப்பு சட்டமானது அரசாங்க கட்டமைப்பு நடைமுறைகளை மற்ற அதிகாரங்களுக்கான வழிகாட்டுதல்களை நிறுவுவதோடு அடிப்படை உரிமைகள், மைய கொள்கைகள் மற்றும் தங்கள் நாட்டிற்கான குடிமக்களின் கடமைகளையும் வரையறுக்குது. இந்தியாவில் வெவ்வேறு மதம், இனம் மற்றும் பண்பாட்டு நடைமுறைகள் இருந்தாலும் நம்மோட அரசமைப்பு சட்டம் அதன் மாற்றும் அணுகுமுறையின் காரணமாக உயிர்ப்புடன் இருக்கு. அரசமைப்பு சட்டத்தின் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கு எதிராக உறுதியான தூண்களாக இருக்கும். சுதந்திரமான நீதித்துறை, சிறந்த நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்களோட பங்களிப்பு ஆகியவை அரசமைப்பின் உயிர்ப்பான நிலத்தன்மைக்கு காரணம் என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். அண்மை காலங்களில் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புகளில் ஒன்றான கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்படுகிற நிலை காணப்படுது. நிதி, கல்வி போன்ற பல விஷயங்களில் மாநில அரசுகளின் சுயசார்பு தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என கருதுகிறேன். அரசமைப்பு சட்டத்தோட ஆளுமையை உறுதி செய்கிறதுல, மாநிலங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுல நீதித்துறை தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. கற்றறிந்த நீதியரசர்களும் வழக்கறிஞர்களும் இந்த அவையும் அரசமைப்பு சட்டத்தோட பாதுகாவலர்களாக செயல்படுறாங்க. நம்மோட அரசு அரசியல் சாசனத்தின் வார்த்தைகளை முழுமையாக நடைமுறைப்படுத்த கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கு என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் நீதித்துறைக்கும் வழக்கறிஞர்களுக்கும் அவருடைய நலனுக்கும் சட்டக்கல்விக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் சிலவற்றை மட்டும் நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். தமிழ்நாடு வழக்கறிஞர் நல நிதியத்திற்கு ஆண்டுதோறும் அரசு வழங்கக்கூடிய 8 கோடி ரூபாய் மானியத்தை 10 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கியிருக்கிறோம். இயற்கை எய்திய வழக்கறிஞர்களோட சட்டபூர்வ வாரிசுதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை 7 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. உயிரிழந்த வழக்கறிஞர்களோட வாரிசுதாரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதி உதவிக்கான விண்ணப்பங்கள் அப்போ அதிகமாக நிலுவையில் இருந்ததை கருத்தில் கொண்டு கூடுதல் மானியமாக 20 கோடி ரூபாய் வழக்கறிஞர்கள் நல நிதியத்திற்கு வழங்க ஆணையிடப்பட்டது. கூடுதலாக 2 கோடி ரூபாய் நிதி வழங்கியிருக்கிறோம். நீதித்துறைக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அரசு பொறுப்பேற்றதிலிருந்து 6 மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றங்கள், 5 கூடுதல் மாவட்ட நீதிமன்றங்கள், 13 சார்பு நீதிமன்றங்கள், 2 கூடுதல் சார்பு நீதிமன்றங்கள், 7 முதன்மை குற்றவியல் நடுவர் நீதிமன்றங்கள், 18 மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றங்கள், 3 மாவட்ட உரிமையியல் நீதிமன்றங்கள், 1 குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், 7 வணிக நீதிமன்றங்கள், 9 சிறப்பு நீதிமன்றங்கள், 2 குடும்ப நல நீதிமன்றங்கள் உள்ளிட்ட 73 புதிய நீதிமன்றங்கள், 1689 புதிய பணியிடங்கள் மற்றும் இதர வசதிகளோடு 151,68,47,995 ரூபாய் செலவில் அமைக்க ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு.
புதுசாக நீதிமன்றங்கள் கட்டடங்கள் கட்டுதல், நீதிபதிகளுக்கான குடியிருப்பு கட்டடங்கள் கட்டுதல், பழைய நீதிமன்ற கட்டடங்களை பராமரித்தல் மற்றும் புதுப்பித்தல் ஆகிய பணிகளுக்கு அரசு 851 கோடியே 43 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை கிளை ஆகிய நீதிமன்றங்களுக்கு கணினி தொடர்பான கட்டமைப்புகளை உருவாக்க 37 கோடியே 94 லட்சம் ரூபாய் அரசு வழங்கியிருக்கு. மாவட்ட மற்றும் கீழமை நீதிமன்றங்களுக்கு கணினி தொடர்பான கட்டமைப்புகளை உருவாக்க 66 கோடியே 66 லட்சம் ரூபாய் அரசு வழங்கியிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் அதன் மதுரை கிளைக்கு பல்வேறு நிலையிலான 20 கூடுதல் பணியிடங்களை உருவாக்கி ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு. மாவட்ட மற்றும் கீழமை நீதிமன்றங்களுக்கு பல்வேறு நிலையிலான 244 கூடுதல் பணியிடங்களை உருவாக்கி ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்ட காரைக்குடியில் சட்டக்கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கு. அந்த கல்லூரிக்கு விடுதிகளுடன் கூடிய கட்டடம் கட்டுறதுக்கு 100 கோடியே 45 லட்சம் ரூபாய் நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்டிருக்கு. நாமக்கல் அரசு சட்டக்கல்லூரிக்கு விடுதிகளுடன் கூடிய கட்டடம் கட்டுவதற்கு 102 கோடி ரூபாய் நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை அரசு சட்டக்கல்லூரிக்கு புதிய கட்டடம் கட்டும் பணிகளுக்கு ஏற்கனவே ஒப்பளிக்கப்பட்ட 40 கோடி 8 லட்சம் ரூபாயோட கூடுதலாக 4 கோடியே 61 லட்சம் ரூபாய் வழங்கி கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. 6 அரசு சட்டக்கல்லூரிகளுக்கு 480 மாணவர்களை கூடுதலாக அனுமதித்து ஆணை வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தெரிவு செய்யப்பட்ட 12 நபர்கள் அரசு சட்டக்கல்லூரிகளில் விளையாட்டு மற்றும் உடற்கல்வி இயக்குநர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமன முறையில் தெரிவு செய்யப்பட்ட 12 உதவி பேராசிரியர்கள் அரசு சட்டக்கல்லூரிகளில் தற்காலிகமாக பணி நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வந்தாங்க. அரசு சட்டக்கல்லூரிகளில் பணிபுரிந்து வரக்கூடிய 36 உதவி பேராசிரியர்களுக்கும் அதில் 5 உதவி பேராசிரியர்களுக்கும் இணை பேராசிரியர்களுக்கு பணி மேம்பாடு வழங்கப்பட்டிருக்கு. அரசு சட்டக்கல்லூரியில் காலியாக இருக்கக்கூடிய 2 பழங்குடியினர் பிரிவினருக்கான பின்னடைவு காலி பணியிடங்கள் 8 பேராசிரியர்கள், 64 சட்ட உதவி பேராசிரியர்கள் மற்றும் 60 சட்ட முன் படிப்பு உதவி பேராசிரியர்கள்னு மொத்தம் 132 காலி பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் 24/1/2025 அன்று அறிவிக்கை வெளியிடப்பட்டு நிரப்பப்பட இருக்கு. இது போன்ற திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீதித்துறை உட்கட்டமைப்புக்கு தேவையான அனைத்து வசதிகளை மேம்படுத்தி தர தமிழ்நாடு அரசு என்றைக்கும் துணை நிற்கும். இந்திய உச்சநீதிமன்றத்தோட நீதியரசர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய நேரத்தில் சென்ற முறை இதே இடத்துல நான் வச்ச ஒரு கோரிக்கையை, ஒரு முக்கியமான கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை இங்கே நினைவுபடுத்துவது நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்தோட கிளையை சென்னையில் அமைச்சா தென் மாநில மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் மிகுந்த பயனுடையதாக இருக்கும் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னோடியான அண்ணல் டாக்டர் அம்பேத்கரின் கூற்றை மேற்கோள் காட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அரசமைப்பு சட்டம் என்பது வழக்கறிஞர்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆவணம்தானே தவிர என்று கருதக்கூடாது. அது நமது வாழ்க்கை பயணத்தில் நமது வாழ்வின் தரத்தையே மேல்நிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு வாகனமாகும். அது எப்போதுமே இந்த மண்ணின் ஆன்மாவாக விளங்குகிறது என்று அண்ணல் அம்பேத்கர் சொன்னார். அதுபோல வழக்கறிஞர்கள் செயல்பட வேண்டும், செயல்பட வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.